pakistan மீது இந்தியா தாக்குதல், வடகிழக்கு மாநிலங்களை வங்கதேசம் கைப்பற்ற வேண்டும் எக்ஸ் ராணுவ தலைவர். pahalgam பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி அப்பாவி மக்களை கொல்லப்பட்ட சம்பவத்தால் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வருகிறது. இந்தியா எப்போது வேண்டுமானாலும் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தும் என்ற சூழல் நிலவி வருகிறது. இந்நிலையில் பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்தினால் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை வங்கதேசம் கைப்பற்ற வேண்டும் என்று வங்கதேச ராணுவத்தின் முன்னாள் தலைவர் பஸ்லூர் ரஹ்மான் கூறியுள்ளது பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள புகழ்பெற்ற சுற்றுலா தலமான பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய திடீர் தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த தாக்குதல் சம்பவம் இந்தியா முழுவதும் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்தை தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அமைப்பு நடத்தியுள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொண்டு வருகிறது. பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ராணுவம், கடற்படை, விமானப்படையினர் தயாராகி வருகிறது. எல்லையில் ராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். அரபிக்கடலில் போர்க்கப்பல்கள் நிலை நிறுத்தப்பட்டுள்ளன. விமானப்படை விமானங்களும் அவசர கால பயிற்சியை தொடங்கியுள்ளன. பயங்கரவாத சம்பவம் காரணமாக பாகிஸ்தான் மீது இந்தியா எப்போது வேண்டுமானாலும் தாக்குதலை நடத்த சூழல் உள்ளதால் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் உருவாகியுள்ளது. இந்தியாவுக்கு உலக நாடுகள் பலரும் தங்களது ஆதரவையும் தெரிவித்து வருகின்றனர். பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னணியில் பாகிஸ்தான் உளவுத்துறை மற்றும் பாகிஸ்தான் ராணுவத்திற்கும் தொடர்பு இருப்பது என்ஐஏ விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உளவுத்துறை மற்றும் ராணுவத்தின் அறிவுரைப்படி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலை அடுத்து இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானும் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவும் தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றன. இந்நிலையில் வங்கதேச ராணுவ ரைபிள்ஸ் படையின் முன்னாள் தலைவர் பஸ்லூர் ரஹ்மான் இந்தியாவுக்கு எதிராக கருத்து கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்தினால் இந்தியாவின் ஏழு வடகிழக்கு மாநிலங்களை வங்கதேசம் கைப்பற்ற வேண்டும் என்று முகமது யூனிஸுக்கு பரிந்துரையும் செய்துள்ளார். கடந்த ஆண்டு வங்கதேசத்தில் அந்நாட்டு அரசுக்கு எதிராக பெரும் போராட்டம் வெடித்தது. அப்போது பிரதமர் பதவியில் இருந்த ஷேக் ஹசீனா போராட்டம் வெடித்ததால் அந்நாட்டிலிருந்து வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இதனால் வங்கதேசத்திற்கும் இந்தியாவுக்கும் இடையே பெரும் பதற்றம் ஏற்பட்டது. வங்கதேசத்தின் இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸ் கடந்த மார்ச் மாதத்தில் சீனாவுக்கு சென்றிருந்த நிலையில் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதும் நிலத்தால் சூழப்பட்ட பகுதி என்றும் அவை கடல் பகுதியை அடைய முடியாது, கடல் பகுதிக்கு பாதுகாப்பாக வங்கதேசமே உள்ளது என்றும் தெரிவித்திருந்தார். தற்பொழுது pahalgam தாக்குதல் நடைபெற்ற நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வருவதால் பாகிஸ்தான் மீது இந்தியா போர் கொடுக்காமல் பட்சத்தில் இந்தியாவின் ஏழு வடகிழக்கு மாநிலங்களை வங்கதேசம் கைப்பற்ற வேண்டும் என்று ராணுவ முன்னாள் தலைவரான பஸ்லூர் ரஹ்மான் முகமது யூனிஸுக்கு பரிந்துரை செய்துள்ளார். மேலும் இந்த சம்பவத்திற்கு ராணுவம் ஒத்துழைப்பு பெறும் வகையில் சீனாவிடம் உதவி கேட்க வேண்டும் என்றும் சீனாவுடன் கூட்டு ராணுவ அமைப்பு குறித்து விவாதிக்க தொடங்க வேண்டும் என்றும் அவர் Facebook பக்கத்தில் பதிவிட்டுள்ளது பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई,
श्रेयस भाई यहाँ पे, श्रेयस भाई एक लोग, एक look, back back look back look back.
Shreyas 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 भाई।